பிரதோஷ பூஜை செய்வதால் முற்றிலும் பாவங்கள் நீங்கி வாழ்வில் சகல நன்மைகளும் உண்டாகும். கோபத்தை குறைக்கும். சிவனின் அருள் கிடைப்பதால் மன அமைதி உண்டாகும். ஆரோக்கியம் பெறலாம். நம் உடல் நோய்கள் விலகி நீண்ட ஆயுள் கிடைக்கும். தொழில், வேலை, திருமண தடைகள் நீங்கும். இறைவன் அருளால் காரிய வெற்றி கிடைக்கும். மோட்சம் பெற உதவும். இறைவனின் திருவருள் பெறுவதன் மூலம் ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும். பிரதோஷ தினங்களில் சிவனை வழிபடும் சிறப்பு முறைகள். மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணிக்குள் சிவனை நந்திமுகமாக பார்த்து வழிபடுவது சிறப்பாகும். ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு அல்லது ஆயிரத்தெட்டு முறை ஜெயிப்பது மிகுந்த பலனை தரும். சிவனுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்தால் மற்றும் அபிஷேகம் செய்வதால் புண்ணியம் கிடைக்கும். தயிர், பால், தேன், இளநீர், விபூதி, சந்தனம் போன்றவற்றால் அபிஷேகம் செய்து அதிக நன்மைகளை தரும். சிவன் கோயிலுக்கு சென்று திருநீறு பூசுதல் மற்றும் தீபம் ஏற்றுதல் சிறந்த பலன்களை தரும். சோம பிரதோஷம், அதாவது திங்கட்கிழமை வரும் பிரதோஷம், இதன் செய்வதன் மூலம் சந்திர தோஷங்கள் நீங்கும். சனி பிரதோஷம், சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மிக முக்கியமானது. சனி பகவானுடைய பாதிப்பு குறைய இது மிக சிறந்த நாளாகும். மகா பிரதோஷம், வருடத்தில் ஒரு முறை வரும் பிரதோஷம் மிகுந்த புண்ணியத்தை சேர்க்கும். பிரதோஷ நாளில் சிவனை மனமாற வழிபட்டு எல்லோருடைய வாழ்விலும் வெற்றி பெறலாம்.